வணக்கம் மக்களே, welcome to UN TechWorld channel. எல்லாருமே ஆவலுடன் எதிர்பார்த்த 2025-26 கல்வி ஆண்டுக்குண்டான RTE admission சேர்க்கை பார்த்தா நிறைய பேர் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கேட்டுக்கிறாங்க, RTE news என்ன ஆச்சு, அட்மிஷன் இருக்கா இல்லையா அப்படின்னு. ஆனால் ஜூன் 2 பள்ளிகள் திறப்பதாக திட்டவட்டமாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அறிவிச்சிட்டாங்க. பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர் நரேஷ் அவர்கள் சுற்றறிக்கையும் அனைத்து பள்ளிகளுக்கும் அறிவிச்சிட்டாங்க. பட் RTE open பண்ணுறதை பற்றி யாராவது சொல்கிறாங்களா? யாருமே சொல்ல. அதே போல் கோவை சேர்ந்த ஈஸ்வரன் அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் கேஸ் தொடர்ந்தாங்க. அதே மாதிரி தமிழக அரசும் மத்திய அரசு மேல் சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ணிக்கிறாங்க. ரெண்டு பேரும் சண்டை கட்டுறாங்க, பணம் கொடுக்க மாட்டேங்கிற அப்படின்னு. ஆனால் மாணவர்களின் நிலைமை கேள்விக்குறியாகத்தான் இருக்குது. அதே போல் ஏற்கனவே RTEல படிக்கிற குழந்தைக்கும் ஃபீஸ் கட்ட சொல்லி தனியார் பள்ளிகள் வற்புறுத்துவதாகவும் நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கிறாங்க. இந்த நியூ ஹிந்து பேப்பரில் என்ன சொல்லிக்கிறாங்க அப்படிங்கிற பற்றி நம்ம இங்கே பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மே 28 வெளியான ஒரு முக்கியமான செய்தி தான். அதாவது RTE தொடர்பாக என்ன சொல்லிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, RTE சேர்க்கை தாமதமாவதால் விரக்தி அடைந்த பெற்றோர்கள் வேறு வழிகளை தேடுகிறார். கண்டிப்பாக ஏன்னா ஜூன் 2 பள்ளி திறக்க போகுது, அப்புறம் குழந்தை எங்கே போய் அட்மிஷன் பண்ணுவாங்க? ஏன்னா லேட்டாக போனால் தனியார் பள்ளி சொல்கிறாங்க, இங்கே எங்கள் ஸ்கூலில் அட்மிஷன் முடிஞ்சதுங்க, ஏன்னா எங்களுக்கு இவ்வளோதான் சீட்டு, இந்த சீட்டுக்கு மேலே நான் சேர்த்த முடியாது அப்படிங்கிறாங்க. அதாவது ஜூன் முதல் வாரத்தில் பள்ளிகள் திறக்கப்பட உள்ளதால் கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் தங்கள் குழந்தைக்கான சேர்க்கையை காத்திருக்கும் பெற்றோர்கள் கண்டிப்பாக நம்பிக்கை இழந்துட்டாங்க. ஏன்னா ஜூன் 2 ஆயிடுச்சுங்க. ஜூன் 2 பள்ளிக்கூடம் திறக்க போகிறாங்க. பட் இன்னைக்கு தேதி 29, 28ஆம் தேதி சுற்றறிக்கை வெளியிடுவதாக சொல்லியிருந்தாங்க அந்த கூட்டத்தில் சொல்லி. ஆனால் எந்தவித ஒரு செய்தியும் வெளியாகலை. இன்னும் 3 நாளில் என்ன ஆக்ஷன் எடுக்க முடியும்? இன்னைக்கு வியாழக்கிழமை, நாளை வெள்ளி, சனி ஞாயிறு தான், திங்கக்கிழமை ஸ்கூலு. தமிழக அரசு இந்த வருஷம் ரொம்ப லேட் பண்ணிட்டாங்க. RTE சட்டத்தின் கீழ் தனியார் பள்ளிகளில் LKG மற்றும் 1ஆம் வகுப்பு உள்ளிட்ட தொடக்க நிலை வகுப்புகளில் 25% இடங்கள் சமூகத்தில் நலிவடைந்த பிரிவுகளைச் சேர்ந்த மாணவர்களுக்கு ஒதுக்கப்பட வேண்டும். இது ஏற்கனவே சொன்னதுதான் RTE 2009 சட்டப்படி. அயல்பாக்கத்தில் வசிக்கும் நரசிம்மன், இவர் ஒரு கட்டுமான தொழிலாளி. தனது குழந்தையை RTEயின் கீழ் சேர்க்க காத்திருந்தார். எல்லா ஆவணங்களையும் ரெடி பண்ணி வச்சிருக்கிறார், கண்டிப்பாக தெரியும். ஆனால் இது நடக்காது என்று தெரியாது, அதை பற்றி யாருக்கும் எதுவும் தெரியாது. RTE சேர்க்கை நடைபெறவில்லை என்றால் என் குழந்தைக்காக இந்த கல்வியாண்டை வீணாக்க நான் விரும்பவில்லை. ஏன்னா கண்டிப்பாக ஒரு வருஷம் லேப்ஸ் பண்ண எந்த பெற்றோரும் அனுமதிக்க மாட்டாங்க. பணம் என்னங்க பணம், கண்டிப்பாக குழந்தையோட படிப்பு தான் முக்கியம். RTE சட்டத்தின் கீழ் சேர்க்கை வழக்கமாக ஏப்ரல் மாதத்தில் தொடங்கப்பட வேண்டும். போன வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏப்ரல் 22 தொடங்கி மே 20 அந்த ஃபார்மாலிட்டிஸ் முடிஞ்சது. பட் இந்த வருஷம் இது வரைக்கும் எந்தவித ஆக்ஷனும் எடுக்கல. நரசிம்மன் தனது குழந்தையை அரசு பள்ளியில் சேர்ப்பேன், ஆனால் அவர்களுக்கு மழலையர் பள்ளி வகுப்புகள் இல்லை என்று கூறுகிறார். எங்கள் பகுதிக்கு அருகில் அரசு உதவி பெறும் பள்ளியும் இல்லை. எனது மூத்த மகனுக்கு RTEயின் கீழ் சேர்க்கைக்கு முயற்சித்தேன், ஆனால் அவன் தேர்ந்தெடுக்கப்படவில்லை. நான் ஒரு கடன் வாங்கி தனியார் பள்ளியில் சேர்க்க வேண்டியிருந்தது. 2 குழந்தைக்கும் தனியார் பள்ளியில் படிக்க வைக்க பணம் இல்லை என்பதால் என் இளைய மகன் RTEயின் கீழ் படிக்க வேண்டும் என்று விரும்பினேன். இப்போது இன்னொரு கடன் வாங்க வேண்டியிருக்கும் என தெரிகிறது என்று அவர் கூறினார். அதேபோல் அகில இந்திய தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டமைப்பின் இணை பொதுச் செயலாளர் ரங்கராஜன் கூறுகையில், மாநிலத்தில் 2500க்கும் மேற்பட்ட அரசு நடுநிலைப் பள்ளிகள் மட்டுமே மழலையர் பள்ளி வகுப்புகள் உள்ளது. இதற்கிடையில் பள்ளி கல்வித்துறையின் உதவி எண்ணான 14417க்கு RTE சேர்க்கை குறித்த அழைப்புகள் நிரம்பி வருகின்றன. பெரும்பாலான அழைப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா RTE தொடர்பானதுதான் என்று அதிகாரி ஒருவர் தெரிவிச்சுக்கிறார். அதே போல் RTE சேர்க்கைக்காக காத்திருந்து சோர்வடைந்த சுமித்ரா ஆர் ஒரு இல்லத்தரசி சமீபத்தில் தனது குழந்தை அயல்பாக்கத்தில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளியில் சேர்த்தார். எனது முதல் மகன் RTயின் கீழ் சேர்க்கப்பட்டான். என் இளைய மகனுக்கும் அதையே செய்ய விரும்பினேன். ஆனால் அவனுக்கும் சிறந்த கல்வி கிடைக்கும். இருப்பினும் சேர்க்கை தொடங்குவது குறித்து எந்த செய்தியும் இதுவரை வெளியாகவில்லை என காத்திருக்க முடியாது என்று அவர் கூறுகிறார். நிலுவையில் உள்ள நிலுவைத் தொகை மத்திய அரசு மாநில அரசும் சண்டை கட்டிக்கிறாங்க. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நிலுவையில் உள்ள தொகையை குறித்து தெளிவுபடுத்த கோரி தலைமைச் செயலாளர் அவர்கள் மத்திய அரசுக்கு ஒரு கடிதம் எழுதியிருப்பதாக ஏற்கனவே அறிவித்தார். அந்த கடிதத்துக்கு உண்டான செய்தியும் இதுவரை வெளியாகவில்லை. அதேபோல் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையே 60:40 என்ற விகிதத்தில் பகிர்ந்து கொள்ளப்படும் சமக்ர சிக்ஷா திட்டத்தின் கீழ் வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் கீழ் மத்திய நிதியை விடுவிப்பதற்காக அரசாங்கம் தொடர்ந்து போராடி வந்தாலும் மத்திய அரசின் நிலுவைத் தொகையும் தாமே ஏற்கும் என மாநில அரசு சமீபத்தில் அறிவித்தது. RTE சேர்க்கை தாமதம் தொடர்பான வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. பள்ளி கல்வித்துறை வட்டாரங்களின்படி சேர்க்கை தொடர்பான கூட்டம் விரைவில் எதிர்பார்க்கப்படுகிறது என 28ஆம் தேதி சொன்னாங்க. அந்த 28ஆம் தேதி எந்த விதமான ஒரு சேர்க்கை தொடர்பும் இல்லை. கோயம்புத்தூரை சேர்ந்த ஈஸ்வரன் என்பவர் RTE தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தார். அந்த கேஸ் விசாரணைக்கு வந்தது. மத்திய அரசு தரப்பில் சொன்ன பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசானது புதிய கல்விக் கொள்கை திட்டத்துக்காக கையெழுத்து இடாததால் தான் நிதி வழங்கவில்லை என்று தமிழக அரசுக்கு மத்திய அரசு தெரிவிச்சுக்கிறாங்க. அதே போல் தமிழக அரசும் உச்சநீதிமன்றத்தில் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணிக்கிறாங்க RTE தொடர்பாக. பட் இதுவரைக்கும் எந்த ஒரு செய்தியும் வரவில்லை. 28ஆம் தேதி கூட்டத்தில் சொல்லப்படும் என்று சொன்னாங்க. அதை பத்தின எந்த ஒரு நியூஸும் இல்லை. ஜூன் 2 பள்ளிகள் திறக்கப்போது, RTE நடைபெறுமா நடைபெறாதா என்பதை பற்றியும் ஒரு செய்தியும் இல்லை. ஆகவே காத்திருக்கும் பெற்றோர்கள் மனதில் பெரும் அதிர்ச்சியை 2025-26 கல்வியாண்டுக்குண்டான RTE ஏற்படுத்தி உள்ளது. ஸோ இனி என்ன முடிவு வந்தாலும் இனி அட்மிஷன் பார்த்தீங்க அப்படின்னா தனியார் பள்ளிகள் ஆல்ரெடி முடிஞ்சிடுச்சு. இன்னும் RTEக்குண்டான இடஒதுக்கீட்டு இருக்கும், கண்டிப்பா இருப்பதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ வந்தது அப்படின்னா ரொம்ப நல்லது, வரல அப்படின்னா பதில் இல்லை. இவ்வளவுதான் நண்பா இந்த வீடியோல பார்த்தா முக்கியமான இன்ஃபர்மேஷன். ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோ லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.